Akilam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள். செலவுகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய நாடாளுமன்ற அனுமதி இல்லாததால் அமெரிக்க அரசு துறைகள் முடக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த முடக்கத்தை நீக்குவதற்கான மசோதா செனட் சபையில் நிறைவேற்றப்பட்டது. தங்களது கட்சி நிலைப்பாட்டை மீறி அரசு துறைகளுக்கான நிதி ஒதுக்கீட்டில் சமரசம் செய்து கொள்ள சில ஜனநாயக கட்சி எம்பிக்கள் முன்வந்ததை அடுத்து இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. அடுத்த தலைமுறைக்குரிய வகையில் பறக்கும் கார்கள் உற்பத்திக்கான சோதனை முறையை சீன நிறுவனம் ஆரம்பித்துள்ளது. அமெரிக்க நிறுவனமான டெஸ்லா விரைவில் பறக்கும் கார்களை உற்பத்தி செய்ய இருப்பதாக அறிவித்திருந்த நிலையில் அதற்கு முன்னதாக பறக்கும் கார்கள் உற்பத்தியை சீன நிறுவனம் தொடங்கியிருக்கிறது. தெற்கு சீனாவின் குவாங்டோங் மாகாணத்தில் ஒன்று புள்ளி இருபது ஆயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் உருவாக்கப்பட்டிருக்கும் தொழிற்சாலையில் முதல் பறக்கும் கார் தயாரிக்கும் பணி தொடங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக ஆண்டுக்கு ஐயாயிரம் பறக்கும் கார்களை இந்த தொழிற்சாலை தயாரிக்கும் வல்லமை பெற்ற நிலையில் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் விரைவில் இது ஆண்டுக்கு பத்தாயிரம் பறக்கும் கார்களை தயாரிக்கும் வகையில் மேம்படுத்தப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் எச் ஒன் பி விசா போல் சீனாவில் ஹே விசா அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் வெளிநாட்டு நிபுணர்களை ஈர்க்கும் வகையில் கே விசா திட்டத்தை சீனா அறிமுகம் செய்துள்ளது. ஹெச் ஒன் பி விசா கட்டண உயர்வால் அமெரிக்கா செல்ல முடியாதவர்களின் திறமைகளை ஈர்க்க இத்திட்டத்தை சீனா கொண்டு வந்துள்ளது. வேலைவாய்ப்பு உறுதி கடிதம் இல்லாமலேயே கூட இந்த விசாவுக்கு விண்ணப்பிக்கலாம் என்பதால் இத்திட்டத்துக்கு இந்தியா, தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் உள்ள தொழில்நுட்ப நிபுணர்களிடையே அதிக ஆர்வம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தோனேசியா மற்றும் ஆஸ்திரேலியா இடையே புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசிய ஜனாதிபதி தனது முதலாவது வெளிநாட்டு பயணமாக ஆஸ்திரேலியா செல்ல உள்ள நிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய இந்த ஒப்பந்தமானது இரு நாடுகளின் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அந்த அச்சுறுத்தல்களை சமாளிக்க தனித்தனியாகவோ அல்லது கூட்டாகவோ என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்பதை ஆலோசிக்கவும் பரிசீலிக்கவும் வாய்ப்பை வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்திலுள்ள மிசிசாகா நகரின் குக்ஸ்வில் பகுதியில் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஏற்பட்ட குடியிருப்பு தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் நால்வர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். நேட் சேர்விஸ் வீதி மற்றும் அஸ்டார் டிரைவ் அருகிலுள்ள கட்டிடத்தில் தீ பரவியதாக பீல் போலீஸ் தெரிவித்துள்ளது. கட்டிடத்தின் முதல் தளத்தில் கடும் புகையும் தீயும் பரவியிருந்தது எனவும் எங்கள் குழுவினர் விரைவாக தீயை கட்டுப்படுத்தினர் எனவும் மிசிசாகா தீயணைப்பு மற்றும் அவசர சேவை பிரிவின் பிளாட்டூன் தலைவர் ட்ரையன் பேயார்ட் கூறியுள்ளார். ஆனால் அந்த வீட்டில் இருந்த ஒருவரை சலனமற்ற நிலையில் மீட்கப்பட்டதாகவும் பின்னர் அந்த நபர் உயிரிழந்ததாகவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கு காசா நகரத்தில் உள்ள ஷேக் ரத்வான் மருத்துவமனையின் முற்றத்தில் உள்ள ஒரு கூட்டு புதைகுழியிலிருந்து இதுவரை ஐம்பத்தி ஒரு உடல்களை தங்கள் குழுவினர் மீட்டுள்ளதாக காசா சிவில் பாதுகாப்பு தெரிவித்துள்ளது. மேலும் உடல்களை மீட்டு அல் ஷிபா மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் இன்னும் நடந்து வருவதாகவும் அவர்களின் அடையாளங்களை உறுதிப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அந்த நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. குண்டுவீச்சுக்கு உள்ளான காசா பகுதியில் இடிபாடுகளுக்கு அடியில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களின் உடல்கள் சிக்கியுள்ளதாகவும் உள்ளூர் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். தென்மேற்கு சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் இருந்து திபெத்தை இணைக்கும் வகையில் பாலம் கட்டப்பட்டுள்ளது. ஹாங்கி என்று பெயரிடப்பட்ட அந்த பாலம் சில நாட்களுக்கு முன்பு திறக்கப்பட்டது. இந்த நிலையில் திபெத்துடன் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த பாலத்தின் ஒரு பகுதி திடீரென இடிந்து விழுந்தது. மலையில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக கிவான்ஜியாங்கோ நீர்மின் நிலையத்தில் உள்ள பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து ஆற்றுக்குள் விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. இதையடுத்து எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு மீட்டர் நீளமுள்ள ஹாங்கி பாலத்தில் அனைத்து போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டது. பாலம் இடிந்து விழும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் பரவி வருகின்றது. ஆப்கானிஸ்தானில் பெண்கள் வைத்தியசாலைக்கு செல்லும் போது ஹிஜாப் அணிவது கட்டாயம் என தலிபான் அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடான சைப்ரஸின் சில பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவி சரிதவியல் ஆய்வு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கமானது நேற்று ஐந்து புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. ஆனால் சேதம் ஏற்பட்டதாக உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. இந்நிலையில் லெபனானிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது.
மேற்கு ஆப்பிரிக்க நாடான கானாவில் இராணுவ ஆள்சேர்ப்பு முகாமில் அதிகளவில் மக்கள் திரண்டதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஆறு பேர் பலியாகியுள்ளனர். கானா நாட்டின் தலைநகர் அக்ராவில் உள்ள விளையாட்டுத் திடலில் நேற்று இராணுவ ஆட்சேர்ப்பு முகாம் நடைபெற்றுள்ளது. அப்போது இராணுவத்தில் இணைவதற்கு விண்ணப்பிக்க நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அங்கு திரண்டுள்ளனர். இந்த நிலையில் அதிகளவில் மக்கள் திரண்டதால் ஆள்சேர்ப்பு முகாமில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஏராளமானோர் படுகாயமடைந்துள்ளனர். இதையடுத்து படுகாயமடைந்தவர்கள் அனைவரும் அப்பகுதியில் உள்ள இராணுவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த சம்பவத்தில் இதுவரை ஆறு பேர் பலியானது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சியோனிச ஆட்சி பலத்தின் மொழியை மட்டுமே புரிந்து கொள்கின்றது என்று ஈரானிய நாடாளுமன்றத்தின் துணை சபாநாயகர் கூறினார். ஜூன் மாதத்தில் நடந்த பனிரெண்டு நாள் போர் இஸ்ரேலிய ஆட்சியை வலிமை மற்றும் எதிர்ப்பின் மூலம் மட்டுமே நிறுத்த முடியும் என்பதை நிரூபித்தது. இஸ்லாமாபாத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற சபாநாயகர்கள் மாநாட்டில் உரையாற்றிய அலி நிக்சாத், வரலாறு முழுவதும் அமைதியான சக வாழ்வுக்கு ஈரான் எப்போதும் ஒரு முன்மாதிரியாக இருந்து வருகிறது என்றும், நீதி, மனித கண்ணியம் மற்றும் நாடுகளின் சுதந்திரத்தின் அடிப்படையில் விரிவான அமைதியை தொடர்ந்து பின்பற்றி வருவதாகவும் கூறினார். வற்புறுத்தல், ஆக்கிரமிப்பு அல்லது நிறவெறி மூலம் உண்மையான அமைதியை திணிக்க முடியாது என்றும், இஸ்ரேலிய ஆட்சியின் ஆக்கிரமிப்பு மற்றும் போர்வெறி கொள்கைகள்தான் இப்பகுதியில் உறுதியற்ற தன்மைக்கு முக்கிய காரணம் என்றும் அவர் வலியுறுத்தினார். காசாவில் இனப்படுகொலையை நிறுத்துதல், ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருதல் மற்றும் பாலஸ்தீன மக்களின் பிரிக்க முடியாத உரிமைகளை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்ட எந்தவொரு முயற்சிக்கும் ஈரானின் ஆதரவை நிக்சாத் மீண்டும் உறுதிப்படுத்தினார். ஈரான் அரசு நாட்டில் செயல்பட்ட இஸ்ரேலின் மொசாட் மற்றும் அமெரிக்காவின் சிஐஏ உளவு வலையமைப்புகளை முழுமையாக அழிக்கும் பெரும் நடவடிக்கை வெற்றிகரமாக முடிவடைந்ததாக அறிவித்துள்ளது. அந்த நடவடிக்கையில் ஈரான் புரட்சிகர காவல்படை பல மாகாணங்களில் ஒரே நேரத்தில் திடீர் சோதனை நடத்தி பத்துக்கும் மேற்பட்ட உளவு குழுக்களை கைது செய்து செயலிழக்கச் செய்துள்ளது. அதிகாரிகள் தெரிவித்ததாவது, இந்த நடவடிக்கையால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எதிரான வெளிநாட்டு உளவு முயற்சிகள் பெருமளவில் தடுக்கப்பட்டுள்ளன எனவும் கூறப்பட்டுள்ளது. கரீபிய தீவுகளில் அமெரிக்காவின் இராணுவ நடவடிக்கைகள் சர்வதேச சட்டத்தை மீறியுள்ளதாக பிரான்ஸ் தெரிவித்துள்ளது. கனடாவில் நடைபெற்ற ஜி செவன் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தின் போது பிரான்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜூன் கிளாட் பாரோ இதனை குறிப்பிட்டுள்ளார்.
எகிப்து நாட்டின் தலைநகர் கெய்ரோவில் உள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களை சுற்றி பார்க்க நேற்று பஸ்ஸில் வெளிநாட்டினர் சென்றனர். அந்த பஸ்ஸில் இருபத்தி ஏழு ரஷ்யர்கள் உட்பட நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பயணித்தனர். இந்நிலையில் ஹர்கடா கெய்ரோ தேசிய நெடுஞ்சாலையில் ரஸ் ஹரி பகுதியில் சென்று கொண்டிருந்த போது சுற்றுலா பஸ் மீது சாலையில் எதிரே வந்த லொரி மோதியது. இந்த கோர விபத்தில் பஸ் விபத்தில் எகிப்தைச் சேர்ந்த பஸ் டிரைவர், ரஷ்ய சுற்றுலா பயணி என இரண்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் முப்பத்தி ஒன்பது பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.